போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். துன்னியான வெப்பாம்பு எமது அறிவெனுமோ சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்து ஒடுங்க பின்னையா பிணையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் இன்று போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். தொல்காப்பியராண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமை, ஆறாம் வளர்பிறை இரவு ஏழு மணி வரை, விசாக மின்மீன் மாலை நான்கு மணி வரை. முருகனுக்கு உகந்த ஆறாம் பிறையும் விசாக விண்மீனும் இணைந்த நன்னாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி ஐம்பத்தி நான்காவது திருக்குறள். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. அரையார்தரு நாகம் மணிவானலர் மாலை விரையார்தரு கொன்றை உடையான் விடையேறி வரையானிரு கத்தம் புலியூர் மகிழ்கின்ற திரையார் சடையானை சேர திருவாமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கோலாமவர் தம்முகமாவன நாலு கோலாம் சனன முதல் தோற்றமும் நாலு கோலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கோலாமறை பாடினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமையோர் பாகமதுவாக விட ஏறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடு மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகும் நயனம் காய்கணையினால் இடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி பிள்ளை, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயுள், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முறவடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. ஆறுகந்தாரங்கம் நாள்மறையார் எங்கும் ஆகி அடலேறுகந்தார் இசை ஏழுகந்தார் முடி கங்கை தன்னை வேறுகந்தார் விரிநூலுகந்தார் பரிசாந்தமதா நீரு உகந்தார் உறையும் இடமாம் திருநின்றியூரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் பதினான்கு. சாற்றாய் திருத்தில்லையுள்ளாய் சிவசங்கரா விண்ணீற்றாய் கடையேன் உய்யுமாறு எந்தன் நெஞ்சம் அஞ்சி போற்றாதிருந்தேன் வருந்தாமலின் புத்தி தன்னைத் தேற்றாய் ஒரு நீ இனி அன்பினைச் செய்யுமாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வாரியனக் கருணை மிகு வல்லலாய்க் குரல் நெறியே வளர நாளும் தேரியுணற்கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம்புறச்சமயக் கொலை மீதல்லி பூரியதம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனிதன் எங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் வளரை கருது நெஞ்சே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் திருச்சிற்றம்பலத்துறையும் சிவக்கொழுந்தே நின் பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்ணம் விண்ணப்பம் அதுதான். மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை இறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் நின் நண்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் உனதன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் நின்புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற சமயங்கள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் துறக்கமே துறையினும் நரகில் தோய்கினும் இறக்கினும் பிறக்கினும் இன்பம் துய்க்கினும் பிறைக்கொழுந்தனிசடை பெருமையிவ்வரம் மறுத்திடாது எனக்கு நீ வழங்க வேண்டுமால் போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், அடுத்த நிலையினர், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் நம் கட்டளைதாரர் சாவடி செயக்குமார், கணிப்பர்துறை தாரணிசிறியின் அண்ணன் நவீன் சவரி, இலக்கியவேல் சசிகலாவின் தோழி அம்சவேணி கீர்த்தனா, கோகிலாவின் அண்ணன் சந்தியாவின் தோழி ரேஷ்மி, சங்கீதாவின் சித்தி ராதாமணி, பத்மினியின் தந்தை செல்வராஜ், சுவாதியின் அண்ணன் விக்னி, பேராட்சி செல்வியின் தங்கை செந்தில்குமார், பிகாம் சிஏ பிரியதர்சினி ஆகியோரும் மணநாள் காணும் ஈரோடு சக்தி மசாலா நிறுவனர்கள் திரு துரைசாமி, திருமதி சாந்தி துரைசாமி இணையர்களும், கிருஷ்ணகிரி கணேஷ் சண்முகப்பிரியா இணையர், வணிகவியல் பாரதி பிரியாவின் பெற்றோர் சுப்பிரமணியன் ராசாத்தி இணையர், இலக்கியவியல் சௌந்தர்யாவின் அத்தை மாமா இணையர், காஞ்சிபுரம் சுரேஷ் சுபஸ்ரீ லட்சுமி இணையர், கோவை அன்பரசு திவ்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி, உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநே நீதி, பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் தெய்வ வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர் வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம்.
அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பல்லடம் வடுகுபாளையத்தில் நடைபெறும் கைலாயநாதர், மாகாளியம்மான், மூத்தவல்லையார் ஆகிய தெய்வங்களின் திருக்கோயில் திருக்குட திருரிய தெய்வ தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.